எல்லோருக்கும் பசுமை வணக்கம். நான் கேத்தனூர் பழனிசாமி. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இந்த பழமொழி வந்து கரூரில் வந்து கொஞ்சம் மாற்றி சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா தொழில் அமைப்பினர் வந்து இந்த அளவுக்கு விவசாயத்து மேலே பற்றுதல் வச்சு நம்மளை கூப்பிட்டு இந்த அளவுக்கு இவங்க முயற்சி எடுத்தது வந்து பெரிய ஒரு நிகழ்ச்சியாக நான் இதை பார்க்குறேன். நான் வந்து 1967இல் முதல் முதல் பந்தல் முறையை கண்டுபிடிச்சேன். கம்பி பந்தல் அப்படிங்கிறது 67இல் கண்டுபிடிச்சி ஒரு 85 வரைக்கும் என்னென்ன விஷம் இருக்கோ அத்தனையும் மக்களுக்கு கொடுத்தேன். 85 வரைக்கும் என்னென்ன விஷமங்கிறது பூச்சி மருந்தை மருந்துன்னு சொல்லக்கூடாது, அது விஷம், அதை தான் நான் கொடுத்தேன். 85இல் நியூசிலாண்டிலிருந்து ஒரு புஸ்தகம், இயற்கை உயிராற்றல் வேளாண்மை, அதை படித்தா தெரியுது நம்ம தாத்தா பாட்டி பண்ண விவசாயம். அது நம்ம ஓலைச்சுவடிகள் அங்கே போய் அதிலிருந்து அவங்க எடுத்து தான் நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதாவது கோள்கள் இல்லாமல் விவசாயம் இல்லை அப்படிங்கிறது அதனுடைய முதல் அறிக்கை. பௌர்ணமி அமாவாசை சந்திரனும் சூரியனும் பூமிக்கு அருகில் வரும் நாள், இதுதான் ஃபண்டமெண்டலாக வச்சு அவங்க அந்த பஞ்சாங்கம்ங்கிறது ஒரு கணிச்சிருக்காங்க. ரொம்ப அக்யூரேசியான டைமோடு உள்ளது. இதை நான் ஃபாலோ பண்ணி 85க்கு மேலே இனிமேல் இந்த விஷத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரே முயற்சியில் 88இல் முழுசாக இயற்கை விவசாயத்துக்கு மாறி இன்றைக்கு வரைக்கும் இயற்கை விவசாயம், பந்தல் காய்கறி, தரை காய்கறி, தென்னை மரங்க இந்த மாதிரி இருக்கிறதா நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் 2002இல் ஐயா நம்மாழ்வாரோட நான் இருந்து அவரை வந்து அடிக்கடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சு அவருடைய அறிவுரைகளை எடுத்துட்டேன். கூடவே அவருடைய அண்ணார் திரு பாலகிருஷ்ணன் அவங்களையும் கூட்டிகிட்டு வருவேன். அவரும் ஆல் இண்டியா டவர் லைன் இன்ஜினியராக இருந்தவர். ஆல் இண்டியா லெவலில் நுணுக்கமாக ஐயா விட மறுபடியும் நுணுக்கமாக மாடுகளை பற்றி சொல்வார். இப்போ இந்த மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். 2006இல் சுபாஷ் பாலேக்கர், இன்றைக்கி அவர் பத்மஸ்ரீ சுபாஷ் பாலேக்கர், அவரை அறிமுகம் பண்ணி வச்சது சிறுதுளி என்ற அமைப்பின் மூலம் நாங்கள் வந்து அவரை அழைச்சிட்டு வந்து கோவையில் 4 நாள் பயிற்சி கொடுத்தோம் விவசாயிகளுக்கு. 3750 பேர் அந்த பயிற்சியில் கலந்துட்டாங்க. 4 நாள் பயிற்சி, உணவோடு சேர்த்து நல்ல ஒரு பயிற்சி. அது வந்து பெரிய வெற்றிகரமான ஒரு மாடு, அதாவது மாடுன்னு சொல்லக்கூடாது, அது வந்து உர தொழிற்சாலை. உண்மையாக ஒரு மாடுங்கிறது ஒரு பெரிய உர தொழிற்சாலையை நினச்சி நாம் காலையில் எந்திரிச்சு சூரியனை வணங்கிட்டு மாட்டை போய் வணங்கிட்டு விவசாயத்துக்குள்ளே இறங்குனா நம்ம வெற்றி நிச்சயம். நான் சாதாரண ஒரு விவசாயி தான். முதல்ல 67இல் ஆரம்பித்த விவசாயம் இன்றைக்கி என்னைய ஒரு 10லேருந்து 15 லட்ச ரூபா இன்கம் டேக்ஸ் கட்ட அளவுக்கு இந்த என்னைய உயர்த்தியிருக்குன்னா இது விவசாயம்தான். விவசாயம்ங்கிறது மனசுக்குள்ளே இருக்கணும். காலையில் எந்திரிச்சு நாம் விவசாயின்னு காட்டுக்குள்ளே போனால் ஜெயிக்கிறது 100% உண்மை. இது வந்து எங்கள் பண்ணை பார்வையிட்டவங்களுக்கு தெரியும். யார் வேணாலும் எப்போ வேணால் வந்து பண்ணையை பார்வையிடலாம். இதுக்கெல்லாம் என்னங்கன்னா, இது ஒரு சின்ன கையேடாக 2002லேருந்து நான் கொடுத்துட்ருக்கேன். விதை எப்படி நடணும், எந்த நட்சத்திரத்தில் காலையில் நாம் விதை எப்படி நடணும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம். அதாவது விதைகள்னா ஒன்று, அடுத்தது வந்து வேறுன்னா பீட்ரூட்டு, முள்ளங்கி, வெங்காயம், அடுத்தது கீரைன்னா கீரை வகைகள், பூ வகைகள்னால் காலிஃப்ளவரு, முட்டைக்கோசு, மல்லிகைப்பூ, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாள் குறித்து கொடுத்துருக்காங்க. இதை நாம் ஒரு தெய்வீக கடமையாக நினச்சி செஞ்சால் நாம் 100% வெற்றி அடையலாம். இந்த வெற்றியில் வந்து நிறையா நான் என்னுடைய அனுபவத்திலையும் சாதாரண ஒரு விவசாயி சொல்கிற கருத்தை ஏற்று செஞ்சிட்ருக்கேன். நிறையா இயற்கையில் நம்மளுக்கு கடவுள் கொடுத்தது நான் மாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய பால், தயிர், மோர் எல்லாமே. முதல்ல அதனுடைய குழாம்பு காலில் பட்டது, ஆயிரக்கணக்கான பாக்டீரியா உற்பத்தி ஆச்சு, அதை மறந்துட்டோம். அப்போ என்ன பண்ணோம், டிராக்டர் கொண்டு வந்தோம். அப்போ ஐயா ஒரு கேள்வி கேட்பார், டிராக்டர் சாணி ஓடுமான்னு கேட்குறாரு. இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? அந்த மாதிரி இன்றைக்கி இந்த மாதிரி செயற்கையாக சில இது வந்து நாம் செய்கிறதுனால தான் நம்ம விவசாயம் பாதிக்குது. மாடுகள் மிக அவசியம். ஒரு நாட்டு மாட்டு எடுத்துட்டிங்கன்னா அதனுடைய குடல்லிருந்து எவ்வளவு சுத்தமாகி அந்த சாணி வருது, அதைத்தான் நாம் வீட்டில் மெழுகணும். நம்மளுக்கு நோய் வரல. கால் வந்து சாணி மேலே பட்டு போச்சு, இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி எங்கள் வாசலில் நான் இன்றைக்கும் எந்த விதமான தளமும் அமைக்காமல் வாரத்துக்கு ஒரு நாள் சாணி மெழுகி தான் நடந்துகிட்ருக்கோம். எனக்கு எந்த சீக்கும் வர்றதில்லை. இப்போ என்னையவே பல நிகழ்ச்சிகளில் பல இடத்துல பெரிய டாக்டர்கள்லாம் பார்ப்பாங்க. ஒரு தாலுக்காவுக்கு உங்கள் மாதிரி ஒரு 100 விவசாயிகள் வந்துட்டா ஒரு மாடிக்கு வேலை இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பயம்? நாம் சாப்பிட்ற காய்கறிகள் இருக்கிற விஷம் எதிலையுமே இல்லை. அப்போ நாம் என்ன பண்ணணும்?
தானியங்கள் விடுங்க, 1%, 2%, 5%, அது ஒன்றும் பண்ணாது. ஒரு வருஷம் 6 மாதம் போய் சாப்பிட்றோம். காலையில் விஷக்கொல்லி அடித்து உங்களுக்கு கொண்டாந்து காய் கொடுக்குறாங்க, அந்த விஷத்தை நீங்கள் சாப்பிட்றீங்க. மத்தியானமே உங்கள் உடலில் விஷம் இறங்குது. இதுக்கு என்ன மாற்று வழி? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நாட்டு காய்கறி விதைகளை போட்டு உங்கள் வீட்டில் ஒரு 10லேருந்து 15 பை வைங்க. காய்கறி விதை நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன். யார் கேட்டாலும் நீங்கள் என்னுடைய செல்ஃபோன் வாட்ஸ்அப்லேயோ தபால் எழுதி போட்டாவோ உங்கள் வீடு தேடி விதை கொரியர்லேயோ தபால்லையோ ஃப்ரீயாக வந்து சேரும். இதை நீங்கள் பண்ண வேண்டியது. காலையில் எந்திரிச்சு செடிகளை பாருங்கள், உங்கள் மனசு நிம்மதியாக இருக்கும், உங்கள் உடல் நலம் நல்லா இருக்கும், வருங்கால சன்னதி அதை விட நல்லா இருக்கும். அப்போ நாம் என்ன செய்யணும்? நாட்டு காய்கறி விதைகளை சாப்பிடணும். நம்ம தாத்தா பாட்டி எப்படி சாப்பிட்டாங்க? எப்படி சாப்பிட்டாங்க? ஒரு கோவக்காய் சாப்பிட்டாங்க, புடலங்காய் சாப்பிட்டாங்க, பீக்கங்காய் சாப்பிட்டாங்க, வாரத்தில் 2 நாள் சுண்டைக்காய் சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி காய்கறிகளையே நம்மளுக்கு வைத்தியம் இருக்குது. அதை பற்றி நிறையா பேச வந்திருக்காங்க இப்போ ஆச்சுங்களா. பொதுவாக நீங்கள் என்ன காய்கறி சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க, நல்லா இருங்க. அப்போ விஷம் இல்லாத காய்கறி வேணும். இதை உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, நாங்கள் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் ஒன்று பல்லடத்தில் நாங்கள் 1350 அறங்காவலர் வச்சு நடத்திட்டுருக்கோம். 8 லட்சம் மரம் நட்டியிருக்கோம். இப்போ 30% எங்களுக்கு மழை கூடி இருக்குது. இதே வேலையை வெள்ளகோயிலில் துளிகள், காங்கேயத்தில் துளிகள், வெள்ளகோயிலில் இப்போ விருட்சம் அறக்கட்டளைன்னு ஒன்று போன வாரம் 5 நாளைக்கு முன்னால் வந்து ஒரு 3000 மரம் நட்டிட்டு போனோம். இப்போ அவங்க ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்காங்க. மரங்களை வந்து 5 அடி 6 அடி மரங்களை மிக குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. அப்போ வீட்டுக்கு ஒரு 2 மரம் இருந்தாலும் உங்களுக்கு மழை வரும். அப்போ மழை வரணும்னா மண் நல்லா இருக்கணும். மண் நல்லா இருக்கிறதுக்கு நாம் மண்ணை கெடுத்து போட்டோம். அதாவது 5% இருந்த கார்பன் இன்றைக்கி 0.5% தான் இருக்குது. அப்போ நம்ம பூமி என்ன ஆகிடுது? மலடாயிடுது. சரி, மலடாயிடுது. உலகத்தில் இப்போ பெண்கள் கல்யாணம் பண்ணுறாங்க, குழந்தை இருக்கான்னு பாருங்கள். அதை விட மோசமான போயிட்டுருக்கிறது காரணமே நம்ம பூமி மலடுத்தாய் ஆயிடுச்சு. அப்போ நாம் அந்த பூமியை காப்பாற்றணும். பூமியை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோங்கன்னா, நிறையா வழியில் நாங்கள் ஒரு 8 மாதத்துக்கு முன்னால் 1600 ஏக்கரா பரப்புள்ள உள்ள ஹைதராபாத்தில் உள்ள விவேகானந்தா ஆசிரமம், அங்கே கமலேஷ் பட்டேல், திரு கமலேஷ் பட்டேலுங்கிறவர் அங்கே இருக்கார். அவர் எங்களை கூப்பிட்டு, இந்த மாதிரி தொழில் நுணுக்கம் பல்லடம், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கீங்க, நீங்கள் விவசாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னா நாங்கள் ஒரு கருத்து சொல்கிறோம் செய்யுங்கன்னு சொல்லி கட்டளையிட்டார்.
ஒரு பயோசார் அப்படிங்கிறது இது. இது என்னமே இல்லை, நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது தான், மறந்துட்டீங்க. இது வந்து வெறும் கரித்தூள் உள்ளே வந்து நம்ம அந்த காலத்தில் அடுப்பெரிக்கும் போது எடுத்த கரித்தூள் கூட நாட்டு மாட்டு சாணி. மூணாவது இதோட அதாவது இது நல்லா வளர்ச்சி பெற்று ஊக்கமாகணும்னா அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா இந்த மாதிரி நிறைய இதை கூட கலக்கி இதை நாங்கள் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கிறோம். இதை ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு 10 கிலோ போட்டால் 3 தடவை 10 10 கிலோ ஒரு வருஷத்தை போட்டால் 100 வருஷத்துக்கு வேறு எதுவுமே நீங்கள் போட வேண்டியதில்லை. இப்போ நாம் ஒரு பயிர் பண்ணுறோம், மஞ்சள் வைக்கிறோம், கரும்பு வைக்கிறோம், ஒரு ஏக்கராவுக்கு 3000 கிலோ போட்டிங்கன்னா அப்போ நீங்கள் எதுவுமே போட வேண்டியது இல்லை. இதனுடைய நன்மைகள் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இது உங்கள் பூமியை மாற்றிடும். தண்ணியை சேமித்து வச்சுக்கும், நாம் கொடுக்குற உணவை சேமித்து வச்சுக்கும், எப்போ தேவையோ அப்போ கொடுக்கும். தண்ணியே வந்து 30% உங்களுக்கு இதில் குறையும். இந்த மாதிரி இந்த உரத்தை நாங்கள் ஏன் தயாரித்து கொடுக்குறோன்னா நம்ம பூமியை வந்து காப்பாற்றணுங்கிற ஒரு பெரிய நோக்கத்தில் நாங்கள் இது செஞ்சுருக்கிறோம். இது இப்போ மாதத்துக்கு இந்த மாதம் 1000 டன்னு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நியர்லி ஒரு 600 டன்னுக்கு என்கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க. வெள்ளக்கோயில் இந்த ஏரியாவிலேருந்தே தென்னை மரத்துக்காரர் 20 டன்னு, 30 டன்னு, 10 டன்னுன்னு கேட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. இதனுடைய உற்பத்தி விலை எங்களுக்கு 25 ரூபாய்க்கு வருது. இதனுடைய உற்பத்தி விலை 25 ரூபாய்க்கு வருது. நாங்கள் வெறும் 6 ரூபாய்க்கு விவசாயிக்கு கொடுக்குறோம். ஒரு கிலோ 6 ரூபாய்னு விவசாயிக்கு கொடுக்குறோம். 19 ரூபாய் எங்கிருந்து வரும்? பெரிய பெரிய நிறுவனங்களிலிருந்தும் தொழில் அதிபர்களிடம் இருந்து CSR ஃபண்டை வாங்கி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். எங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா எங்கள் அமைப்புக்கு தினம் 1 லட்ச ரூபா செலவாகுது. 8 லட்சம் மரங்களை பாதுகாக்கணும், மரங்களை நட்டிகிட்டே இருக்கிறோம். இதனால் இப்போ இதை எடுத்து இப்போ விவசாயிகளுக்கு கொடுத்து நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு மெயினாக நாங்கள் பேசுகிறது தான். இப்போ நான் ஒரு வீட்டில் ஒரு புடலஞ்செடியை ஒரு கை போட்டு ஒரு சட்டியில் வச்சேன். 3வது மாடியில் நிற்குது அந்த புடலஞ்செடி. நீங்கள் வீட்டுக்கு வந்து அதை பார்த்துக்கலாம். தோட்டத்தில் சின்ன வெங்காயத்துக்கு போட்டு அதாவது 3000 கிலோ அதிகம் எடுத்திருக்கேன். 7 டன் வர வேண்டியது 10 டன் வந்திருக்கு. நீங்கள் வந்து இதை நம்புறீங்களா நம்பலையாங்கிறதுக்கு ஒரு சின்ன பரீட்சை. நீங்கள் ஒரு 10 கிலோ இதை எடுங்க, ஒரு 4 பாத்தியில் முள்ளங்கி நட்டுங்க. இதை போடாமல் நீங்கள் உங்கள் காட்டுக்குள்ளே ஒரு 4 பாத்தி முள்ளங்கி நட்டுங்க. இந்த ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் தண்ணி பாய்ச்சுங்க. நீங்கள் 30வது நாள் இதனுடைய பயோசார் போட்ட காட்டில் ஒரு முள்ளங்கி எத்தனை கிராம் வருதுன்னு பாருங்கள். 200 கிராமுக்கு மேலே வரும். உங்களுக்கு பாருங்கள், 100 கிராம் கூட வந்திருக்காது. இது சரி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சால் போதும். நீங்கள் இதை படித்து பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன விஷயத்தை நாம் படித்து பண்ணாமல் செய்யக்கூடாதுங்கிறதுனால இந்த கருத்தை உங்களுக்கு பயோசாரை பற்றி சொல்கிறேன். இது வந்து வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் பல்லடம் நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கிறது. பெரியசாமி அண்ணன் அவரும் அந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் இருக்கார். இன்றைக்கி தான் நம்ம திரு பாலாஜி அவர்களும் கூட வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்காக ஒரு நிலம் இங்கே கொடுக்குறேன்னு பெரியசாமி அண்ணன் கேட்டு அவர் நான் கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. எங்களுடைய பரப்பை வந்து அதிகம் பண்ணணும், ஒவ்வொரு ஊர்லேயும் மரம் நடணும், மழை வர வேணும். அப்போ மரங்கள் நல்லா வரணும்னா பூமி நல்லா இருக்கணும். நாம் வந்து நல்லா இருக்கோம்னா நம்ம பூமி நல்லா இருந்தால் ஒழிய நாம் நல்லா இருக்க முடியாது. அப்போ இந்த பயோச்சாரம் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யும். இது சாதாரணமாக உங்களுக்கு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அறிவுரை. இது மாதிரி நிறையா நான் இந்த இயற்கை விவசாயத்துக்காக ஒரு கையேடு இப்போ நம்ம சிவகுமார் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாம் நிறையா போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு. நாங்கள் வனம் இந்தியாவில் ஒரு 5000 புக்கு இப்போ பிரிண்டிங்க்கு இது பண்ணியிருக்கிறோம். இந்த புக்கு வந்து இந்த வேளாண் திருவிழா நடத்துகிறவங்க மூலியமாக விவசாயிகளுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்னு சொல்லி என்னோட உரையத்தோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக.